ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாலு சென்ட் லேண்ட் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் கொண்ட ப்ளஸ் கார் பார்க்கிங்கோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு விலைக்கு வந்திருக்குங்க. புதிய வீடு விற்பனைங்க. டிடிசிபி அப்ரூவ் இருக்குது, பிளான் அப்ரூவ், போர் எல்லாமே இருக்குதுங்க. சிட் அவுட் நல்ல ஒரு டீசெண்டான சிட் அவுட் கொடுத்துருக்காங்க. ஹால் பதினாறு பதினாலு சொல்லி ஹாஸ் ஹால் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு எங்கே எக்ஸாக்டாக அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கோயம்புத்தூர் சத்தி ரோடு கோவில் பாளையத்துலேருந்து ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் இந்த வீடு எக்ஸாக்டாக அமைஞ்சிருக்குங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. நிறைய சொந்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லேண்ட் ஏரியா ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி வீடு சொல்லுங்கள் அப்படின்னாங்க. இது வந்து உங்கள் பட்ஜெட்டில் வருங்க. வாங்க சொந்தங்கள், இந்த வீடியோ இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு இந்த வீட்டை நல்ல எலிவேஷன் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லைட் அண்ட் டார்க் காம்பினேஷனில் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. கேட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய கேட்டு, ஒரு ரெண்டு கார் நிப்பாட்டுற அளவுக்கு கொண்டு போய் ஓப்பன் பண்ணி ஒரு நிப்பாட்டுற அளவுக்கு நமக்கு வந்து கேட்டுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு வாஸ்துல குறையில்லாமல் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மெயின் டோர் வச்சு இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. நாலு சென்ட் லேண்ட் ஏரியாங்க, அறுபத்தொம்போதுக்கு இருபத்தாறுங்க. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு square feet built up area plan பண்ணி இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. பட்ஜெட் கம்மியாகவும் லேண்ட் ஏரியா ஜாஸ்தியாகவும் இருக்குங்க. கேட்டு நல்லா குவாலிட்டியான ஸ்டீலில் பெரிய லேசர் கட் கேட் கொடுத்துருக்காங்க. நமக்கு போர்ட்டிக்கோ டீசெண்டான போர்ட்டிக்கோ ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினெட்டுங்கிற சைஸில் ஒரு பெரிய போர்ட்டிக்கோ கொடுத்துருக்காங்க. நார்த் ஈஸ்ட் கார்னரில் ஜலமூலையில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தொட்டியும் போர்வெல்லும் நமக்கு போட்டு கொடுத்துருக்குறாங்க. பார்க்கிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸ் கிரானைட்டில் ரெண்டு ஸ்டெப்பு லாபம் நட்டா லாபம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. டீ குட்டில் நல்ல ஒரு பெரிய ஒரு மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. சிட் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா டீசெண்டான சிட் அவுட் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. தடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலுக்கு சிட் அவுட்டுக்கு கிரில் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக கொடுத்துருக்காங்க. பதினாறுக்கு பதினாறு நமக்கு லிவிங் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் ரெண்டு பெட்ரூமும் மாஸ்டர் பெட்ரூம் தாங்க. ஃப்ரெஞ்ச் விண்டோ நமக்கு பிளான் கொடுத்துரு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாசுங்க. பூஜா ஸ்பேஸ் கொடுத்துருக்குறாங்க நார்த் ஃபேஸிங்கில். நமக்கு சவுத் ஈஸ்ட் கார்னரில் டைனிங் அண்ட் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் விண்டோஸு, லாப்ஸு, ரேக்ஸ் எல்லாம் வச்சு அவுட்டரில் போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. பிரம்மாண்டமான வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா குபேர மூலையில் பத்துக்கு பதினாறுங்க சைஸில் ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் ரெண்டு பெட்ரூமுமே மாஸ்டர் பெட்ரூம் தாங்க. இதாங்க இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. பட்ஜெட்டில் ஒரு ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் கொண்ட வீடு நான் கொண்டு வந்திருக்கேங்க. அட்டாச் பாத்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஒரு பாத்ரூம் வெஸ்டர்ன் ஏர்போர்ட் கொடுத்துருக்காங்க.
இந்த அழகிய வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கேயும் வந்து மாஸ்டர் பெட்ரூமாக பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்குறாங்க. லேப்ஸு, ராக்ஸு, விண்டோஸ் எல்லாமே வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் லைட் போட்டு கொடுத்துருக்காங்க. கலர்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஆடல் பாடலான வீடு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுங்க. கார் பார்க்கிங்கோட பட்ஜெட்டில் வீடுனா கோயில்பாளையத்துலேருந்து டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் நார்த் வெஸ்ட் சைடில் நார்த் வெஸ்ட் என்ட்ரன்ஸ் நாலு சென்ட் லேண்ட் ஏரியாவில் இந்த வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. பில்லர் போட்டு தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர் கூட ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம மேலே வேணுனாலும் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வீடு லே பண்ணி எடுத்துக்கலாங்க. பில்லர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாக்ஸ் போட்டு தான் வச்சுருக்காங்க. நம்ம தட்டி விட்டு மேலே தூக்கிக்கலாங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க, பிளான் அப்ரூவ்டு, போர்வெல் எல்லாமே இருக்குங்க. ரெண்டு தௌசண்ட் லிட்டர்ஸ் ஓவர் டேங்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க சின்ன நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க.